அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து எளிதான சக்தி வாய்ந்த நிரந்தர பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது பலர் வெற்றி கண்டது. மிகவும் ஒரு பழமையான புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வசிய முறை. இதில் வந்து வெறும் பெயர்கள் தான் சேர்க்க போகிறோம், அம்மா பெயர் சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இதுக்கு பவர் அதிகங்கிறதுனால வெறும் உங்களுடைய பெயரும் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரும் சேர்த்தால் போதும். இது நாள் வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. இதை வந்து உங்கள் நண்பர்களுக்காகவோ உறவினர்களுக்காகவோ பயன்படுத்த முடியாது. இரண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக பயன்படுத்தலாம். பிரிந்திருக்கிறோம், ஒன்று சேர்வதற்கு உண்டான வாய்ப்புகள் இதன் மூலமாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக கிடைக்கும். பிரிந்திருக்கும் நபர்களில் யார் ஒன்றா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்க பண்ணலாம். கணவனோ மனைவியோ நான் திரும்ப அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன், அவங்க என்கிட்ட வரணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். லவ்வர்ஸ் பார்த்திங்கனாக்கா நல்லா பழகியிருப்பாங்க, ரொம்ப காலம் லவ் பண்ணவங்களும் இருப்பாங்க. ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், சில பேர் அஞ்சு வருஷம் இருக்க வரைக்கும் லவ் பண்ணிவிட்டு திடீர்னு மனசு மாறி பிரிந்து போயிடுவாங்க. எங்கள் அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டாங்க, இந்த கல்யாணத்தில் எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களும் இருப்பாங்க. ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. இதில் பாதிக்கப்பட்ட நபர் பெண்ணோ ஆணோ இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி ஓடி வரும். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். இது வந்து ஈவினிங் ஒரு எட்டு, அதாவது நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே பண்ணுங்கள். தூங்க போகிறதுக்கு முன்னாடி எட்டு மணிக்கு மேலே நீங்கள் தனிமையான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து யாரும் பார்க்காத மாதிரி ரகசியமாக பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தால் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ எந்திரத்தை வரைஞ்சி காமிக்கிறேன், அதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி ஃபீல் பண்ணணும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். பலன் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள், நல்ல பலன் தரும். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம்.
ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஒரு நீளமான box, white colour paper, plain paper use பண்ணாத பேப்பர் பயன்படுத்துங்க. பாக்ஸ் போட்டு நடுவில் இரண்டு கோடுகள் போடுங்க. இங்கே இரண்டு கோடுகள் போடுங்க. அதுக்கு நடுவில் மூன்று கோடுகள் போடணும். நடுவில் இரண்டு கோடுகள், இந்த இது அப்புறம் மூன்று கோடுகள் போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டியது எழுநூற்றி எண்பத்தி ஆறு. ஃபில் பண்ணி முடித்தப்புறம் முதல் கட்டம் இந்த இந்த இடத்துல இந்த முதல் கட்டம் இங்கே ஃபில் பண்ணணும். நாலு போடுங்க, இங்கே ஏழு போடுங்க, இங்கே அஞ்சு போடுங்க, இங்கே பதினொன்று போடுங்க. நான்கு ஏழு ஐந்து பதினொன்று, அப்புறம் இருபத்தி ஏழு ஏழு பதிமூன்று இரண்டு, அதுக்கப்புறம் பதினேழு இருபத்தி நான்கு, இந்த இடத்துல வந்து கடைசியாக ஒன்பது. இந்த கட்டத்தை விட்டுருங்க. இப்போ இந்த கட்டத்தில் என்ன பண்ண போகிறோம் போனோம் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல வந்து உங்கள் பேரை போடுங்க. இங்கே உங்கள் பேர் போடணும். போட்டு முடிச்சப்பறம் கீழே ப்ளஸ் போடுங்க. அதுக்கு கீழே நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் நபரின் பெயர் போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பேர், அதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் நடுவில் ப்ளஸ் பண்ணணும். இங்கே வந்து பின் அப்படின்னு போடுங்க. பின் அப்படின்னு போட்டு அது பக்கத்தில் ப்ளஸ் போட்டு இந்த இடத்துல பின்தே அப்படின்னு போடணும். அவ்வளோதான். எந்த இடத்த வரைஞ்சி முடித்தாச்சு. இப்போது இதை வந்து மடிக்கணும். நம்ம எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிங்க. மடித்து நல்லா டேப் போட்டு சுற்றிருங்க. டேப்போ நூலோ போட்டு சுற்றிருங்க. நல்லா நல்லா பக்கமாக சுற்றிருங்க. சுற்றிட்டு அன்று இரவு நீங்கள் இதை தலைகாணி கீழே வச்சு படுக்கணும்.
ஒரு நாள் இரவு தலைகாணி கீழே வச்சு படுத்துருங்க. மறுநாள் காலையில் எடுத்து உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. இது வந்து உங்கள் வேலை முடிகிற வரைக்கும் நீங்கள் உங்கள் கூடவே வச்சுருக்கணும். ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு டேப் போட்டு சுற்றி வச்சுக்கோங்க. ஒரு ஏழு நாளுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடச்சிரும். அப்படி கிடைக்கலனா கூட தொடர்ந்து நீங்கள் இதை வச்சுருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தொலைஞ்சிட்டாலோ மழை நனைஞ்சிட்டாலோ கிழிஞ்சிட்டாலோ மறுபடியும் இன்னொரு எந்திரத்தை நீங்கள் வரையலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் எந்த பாதிப்பும் வராது. அதனால் தைரியமாக பண்ணுங்கள். ஏழு நாளுக்குள்ளே கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும், இல்லை மாற்று கருத்தே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஒர்க்கு முடிஞ்சிச்சுனாக்கா இந்த இயந்திரத்தை எங்கேயாவது சுத்தமான இடமான பார்த்து புதைச்சிருங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.